Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஸ்கூல் வந்து ரீஓப்பன் ஆக போகுது. அதுக்காக வந்து நம்ம lunch box recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இன்றைக்கி சிம்பிளாக வந்து நம்ம pattaani briyaani செய்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து கடாயை அடுப்பில் வச்சுட்டு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து நாலரை டம்ளர், அதாவது ஒரு கிலோ எடுத்திருக்கோம். ஒரு கிலோவுக்கு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் நம்ம ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி மொக்கு, மராத்தி மொக்கு, பிரியாணி இலை. கண்டிப்பாக சோம்பு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரம் ஜெரிமானமும் ஆகும். இது வந்து பொரிஞ்ச பிறகு நம்ம பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகணும், அப்போ தான் சாப்பாடு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வதங்கினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கின பிறகு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்லேயே சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கிரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்க்கும்போது வெங்காயமும் முந்திரியும் கரெக்டாக வதங்கி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா லைட் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு முப்பது செகண்டு வதங்கட்டும். இதோட மூணு பச்சை மிளகாயை லைட்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், முப்பது செகண்டு போல் வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம புதினா கொத்தமல்லி வந்து ரெண்டு ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுவும் ஒரு முப்பது செகண்டு போல் வதங்கட்டும். இப்போ வந்து தக்காளி அரைச்சி சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளி வந்து ஒரு டம்ளருக்கு வந்து ஒரு தக்காளி வீதம் நாலு தக்காளி நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப நைஸாக வேணாம், லைட்டாக பல்ஸ் மோடில் விட்டுட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து உப்பு சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் திரிகிற அளவுக்கு வதங்கட்டும். பாருங்க, தக்காளி பச்சை வாசனை போய் இந்த அளவுக்கு எண்ணெய் திரிஞ்சு வரணும். இப்போ வந்து நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இது விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து பிரியாணி மசாலா வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கி வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா ஒரு முப்பது செகண்ட் வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து காஞ்ச பட்டாணி, அதனால் வந்து மொதல் நாள் நைட்டுக்கே நம்ம ஊற வச்சு கொஞ்சம் லைட்டாக வேக வச்சு நம்ம எடுத்துருக்கோம். இதே ஃப்ரெஷ் பட்டாணியாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் போல் வதக்குனீங்கன்னா வெந்துடும். இப்போ வந்து நம்ம இது வேக வச்சு எடுத்தனால லைட்டாக முப்பது செகண்ட் வதக்கிட்டு நம்ம தண்ணி அளந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நாலுக்கு எட்டு டம்ளர் தண்ணி நம்ம அளந்து வச்சுருக்கோம். நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு கொதித்த பிறகு நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், உப்பு சேர்த்து நம்ம கலக்கி விட்டாச்சு. இப்போ மூடி வச்சு கொதித்த பிறகு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி கொதிஞ்சிருச்சு. நம்ம வந்து அரிசியை கழுவிட்டு நல்லா தண்ணி வடிகட்டி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு புளிப்பு வேணும்னாலும் கொஞ்சமாக நம்ம லெமன் சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு நம்ம கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா டம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நம்ம வந்து லெமன் சாறு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு தண்ணி வற்றின பிறகு இப்போ வந்து நம்ம டம் போட்டுடலாம். இப்போ வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம சாப் சாப்பாடை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான pattaani briyaani ரெடி. சாதம் அப்படியே உடையாமல் உதிரி உதிரியாகவே இருக்குது. பாருங்க, கரெக்டான பதத்தில் வெந்துருச்சு.
இப்போ வந்து நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ உடனுக்குடனே வரும். உண்மையாகவே சொல்கிறேங்க, சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தட்லேயே குக்கரில் நீங்கள் பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அதனால் வந்து நீங்கள் குக்கரில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.